ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னோட திருமணம் எப்படி நடக்கப் போகிறது என்பதை உன்னிடத்தில் கூறவே உன் அப்பா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தடைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது அப்பா. என்னுடைய திருமணம் எப்பொழுதுதான் நடக்கும் என்று வருத்தத்துடன் இருக்கின்றாய். வயது ஆகின்றது, ஆனால் திருமணம் நடக்கவில்லை என்று பலர் என்னை பார்த்து சுட்டி காட்டி கிண்டல் செய்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் என் மனம் படும் பாடு உங்களுக்கு புரியவில்லையா அப்பா என்று கேட்கின்றாய். தங்கமே, அத்தனையும் எனக்கு புரிகின்றது. இருந்தும் தடைகள் பல வருகின்றன என்று வருத்தம் கொள்ளாதே. புரிந்தும் அமைதியாக இருப்பதற்கு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய திருமணம் நிச்சயமாக சிறப்பாக நடக்கும். கால தாமதமாகிறது என்று வருத்தம் கொள்ளாதே. கால தாமதமானாலும் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் நீ விரும்பியவரையே உனக்கு வரனாக ஒப்படைக்கப் போகின்றேன். அதற்காகத்தான் இந்த தாமதம். உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். மனதில் ஒருவரை நினைத்து கொண்டிருக்கின்றாய், ஆனால் மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்பை நீ என்னுடைய வார்த்தைகளால் கூட சொல்ல தேவையில்லை. உன் மனதில் இருப்பதை அப்படியே படிப்பவன் நான். எனக்கு அத்தனையும் தெரியும். வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்த பொழுதிலும் உன்னால் அவரை மறக்க முடியவில்லை. எப்படியாவது அவருடன் திருமணம் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அதற்குள் பல தடைகள் வந்து பிரிந்து விட்டாய். ஆனாலும் அவரை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன் மனம் முழுவதும் அவரே நிறைந்திருக்கின்றார். குடும்பத்தில் ஒத்துக்கொள்ளவில்லை, வீட்டில் சண்டை என பல தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்று நினைப்பதனால் இத்தனை பிரச்சனைகள். அத்தனை தடைகளையும் உன் அப்பா நான் விலக்கி வைத்து நீ விரும்பியவரையே உனக்கு வரனாகவும் உன் வாழ்க்கை துணையாகவும் உன்னுடைய கையில் ஒப்படைக்கப் போகின்றேன். ஆம் தங்கமே, நீ சந்தோஷமாக உன்னவரை மணமுடிக்கப் போகின்றாய். உன்னுடைய திருமணம் இரு வீட்டார் சம்மதத்துடனும் சுற்றார் உற்றார் உறவினர் நட்புகள் சூழ அனைவரும் வருகை தந்து கோலாகலமாக நடைபெறப் போகின்றது. உன் அப்பா முருகனின் ஆசிர்வாதங்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனையும் விலக்கி உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். உன் மனதில் இருக்கும் அந்த நபர் உன் வாழ்க்கை முழுவதும் வர வேண்டும் என்று நீ நினைத்த நபருடன் உன்னுடைய திருமணம் நடக்கப் போகின்றது.
அதனால்தான் சற்று கால தாமதம். அத்தனையும் விலகி நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் உன்னுடைய வாழ்க்கை ஒளிரப் போகின்றது. அனைவரின் முகத்திலும் மகிழ்ச்சி நிச்சயமாக நிரம்ப போகின்றது. உன் மனம் சொல்லும் அத்தனையும் எனக்கு புரியும். அதனால்தான் உன் மனம் விரும்பியபடியே வரனாக வாழ்க்கையாக உனக்கு நான் தந்துவிட்டேன். இனி என்ன தங்கமே, மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. உன் அப்பா ஆசிர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும். 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாயாக தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.